எவ்வளோ அழகாக பேனர் அடித்து வச்சுருந்துருக்கேன் பார்த்தீங்களா? ம். பேர் கூட எனக்கு எதுவுமே வைக்கணும்னு தோணலைங்க. குரு தான் எனக்கு ஞாபகம் வந்ததுனால குரு அப்படின்ற வார்த்தை ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்ரீ குரு அப்படின்னு வச்சுட்டேன். ஆனால் மூலையில் கிடக்கு இந்த பேனர், கனகவல்லி கனகவல்லி. சரி, நேற்று நான் பிக் பாஸில் இருக்கிற கமருதீன் வந்து ஏதோ ஜோசியர்களை வச்சு விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்துருக்காங்க, நீயா நானா மாதிரி. அதில் வந்து சின்ன திரையில் நடிக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து பேச வச்சுருந்துருக்காங்க. சினிமா நட்சத்திரங்கள், சின்னத்திரை நட்சத்திரங்கள்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்குன்றனால அவங்கள வச்சு அவங்க என்ன பண்ணாலுமே நம்ம அதில் ஒன்றி போய் விடுகிறோம். ஜோதிடத்துக்கெல்லாம் அவங்க தேவையில்லைங்க. ஆன்மீகம் சம்மந்தமான விஷயம், ஜோதிடமாக சம்மந்தமான விஷயத்துக்கு சின்னத்திரை வச்சுட்டு நம்ம ஒன்றை உள்வாங்கன்னு அவசியம் கிடையாது. அது தனி ஏரியா. அதை முதல்ல நம்ம உணர்ந்துக்கணும். எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, மெனக்கட்டு ஒவ்வொரு ஆளுங்கிட்ட நீங்கள் அவங்களோட ஒரிஜினல் ராசியை கூட சொல்லாமல் இவங்களா நீங்கள் இந்த ராசின்னு சொல்லி இந்த கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வருதுங்க. கம்ருதீனோட டேட் ஆஃப் பர்த்தை தேடி எடுத்துகிட்டேன். 14/9/1995 கம்ருதீன் பிறந்திருக்காப்புல. டைம் எனக்கு கிடைக்கல. நான் சும்மா பகல் 12:10 அந்த மாதிரி உத்தேசமாக போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா கிரக நிலையாவது நம்ம பார்த்துக்கலாம் அன்னைக்கு அப்படின்ட்டு. எனக்கு அப்போ தான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அன்றைக்கி வந்து காலையில் கண்டிப்பாக பரணி நட்சத்திரம் இருந்திருக்கணும். ஒரு 10:30 மணிக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரம் வர வாய்ப்பு இருந்திருக்கு. அப்போனா அவருக்கு வந்து ராசி பார்த்திங்கன்னா மேஷ ராசி தான் அவருக்கு விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் கமருதீன் வந்து சிம்ம ராசி அப்படின்னு சொல்லிட்டதாகவும், சிம்மத்தை வச்சுட்டு தான் அவங்க அஷ்டமச்சனின்றதை சொன்னதாகவும், அப்போ பிக் பாஸில் நடந்த விஷயங்களை எடுத்து கோர்த்து ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தான். நிறைய பொய் சுற்றிட்டு வருது. அதெல்லாம் எல்லா விஷயமே நம்ம பார்க்குறதுல வந்து நிறைய பொய் மட்டும்தான் சுற்றிட்டு இருக்குது. சரி, நமக்கு என்ன ஆகிட போகுது, நம்ம ஒன்றும் காசு செலவழிச்சு அந்த வீடியோக்களை பார்க்கல, ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கோம். நம்ம மூளை என்ன செய்யும் இதெல்லாம் பார்க்கும்போது? பொய்களையாக நம்ம நிறைய பார்த்துட்டே வரும்போது நம்ம மூளை எப்படி ஆக்டிவ் ஆகுன்றது ஒன்று இருக்குது. அது நம்ம யோசிக்கவே மாட்டேங்கிறோம்.
நீங்கள் ஒரு 1000 பொய்யை பார்க்குறீங்கன்னா, நீங்கள் அதை யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 100 பொய் 500 பொய்னாவது குறையும். அதுக்காண்டி தான் நான் அதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ வந்து எனக்கு என்ன தோணிருச்சுன்னா, சும்மா காட்சிக்கு அவங்கள யார் ராசி நட்சத்திரம் அவங்க ஜாதக கட்டத்தை காட்டினா மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர, அவங்க வாயிலேருந்து வரதை வச்சுட்டு நம்ம எந்த முடிவுமே பண்ண முடியாது. கம்ருதீன் வந்து அவனை பார்த்தா அவன் ஜோசியத்தில் நம்புகிற ஆள் மாதிரி தெரில ஒன்று. ரெண்டாவது, அவன் இஸ்லாமியர்கள்லாம் பெருசாக அதுவும் பப்ளிக்காலாம் ஜோதிடத்தை பற்றி இது பண்ண மாட்டாங்க. அது ஹராமா, எதுனாலும் நிறையா விஷயம் ஹராம் ஹராம், அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அதை தாண்டி அவங்க என்ன யோசித்தாலுமே அது இறைவனுக்கு விரோதமானது அப்படிம்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை அவருக்கு ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்திக்க மாட்டாரே தவிர ரகசியமாக வேணால் பார்ப்பார் எங்கேயாவது. இப்போ அவருக்கு சிம்மராசியே இல்லையேங்க, என்னங்க பண்ணுறது? சிம்மராசி அவருக்கு வரணுன்னா அவர் செப்டம்பர் 21 பிறந்திருந்தால் அவருக்கு சிம்மராசி வர வாய்ப்பு இருக்குது. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் அதில் பிறந்தால் தான் நமக்கு சிம்மராசி வரும். வேறு வேறு நட்சத்திரங்களில் பிறந்தால் வேறு ராசி தான் வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு பக்கா பொய்யை வச்சு ஒரு விஷயம் நடந்திருக்கே. நானும் 2 தடவை 3 தடவை தேடி பார்த்துட்டேன். கம்ருதீனோட டேட் ஆஃப் பர்த்து 14/9/1995 தான் காட்டுது. சரி, கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன். கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆவணி மாதத்தில் பிறந்திருக்காரு. சூரியன் வந்து ஆட்சிங்க. அப்புறம் வந்து சுக்கிரன் வந்து நீசம், பலவீனம், 0. சுக்கிரனுடைய பலம் வந்து சுக்கிரன் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே சினிமா, சுகபோகம், அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயத்துக்கு சுக்கிரன் தான் எல்லாத்துக்குமே காரகம். நம்ம வந்து சொகுசுன்னு என்னெல்லாம் நினைக்கிறோமோ அப்படி இருக்கும்போது அவரும் வந்து நீசம். கூட புதன் உச்சம், ஆட்சி உச்சம் புதனுக்கு. அப்படி பார்த்திங்கன்னா நம்ம சோசியர்கள்லாம் சொல்லுவாங்க, நீசபங்கம் ஆச்சுன்னா ராஜயோகம்பாங்க. அது அப்படி ஒரு கடைஞ்செடுத்த பொய். எல்லாமே ஜோதிட வார்த்தைகளில் இருக்க தான் செய்யும், நடைமுறைக்கு வருதான்றதான் விஷயம். நீசபங்கம் ஆகும்போது அது எப்படி ஒரு அப்போ அதுக்கு உச்சம் உச்சம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஜெயித்தவனை ஒருத்தன் ஃபெயிலாக போகிறான், அவன் ரெண்டாவது பரீட்சை எழுதுனா அவன் வந்து ஒருத்தன் நல்ல மார்க் ஃபஸ்ட்டு பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கினவனுக்கும் ரெண்டாவது பரீட்சை எழுதி மார்க் வாங்குறவனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அது மாதிரி அது கூட பரீட்சை எழுதுறான், ஒரு உழைப்பை போடுறான். சும்மா ஒரு காரண காரியத்தை வச்சுட்டு நீசபங்கம் ராஜயோகம் அப்படின்றதெல்லாம் அக்கிரமமான தேவையில்லாத எதிர்பார்ப்பை கொடுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். நீசபங்கம் அப்படி தான் எடுத்துக்கணும். நீசபங்கம் ஆச்சுன்னா அது நீசம்ன்றது 0, ஒரு ஜாதகம் 0வாய் நிற்கும். அப்போ அது பங்கம் ஆகும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அப்படி தான் எடுத்துக்க முடியுமே தவிர அது யோகத்தை கொடுக்குன்னு கொண்டு போகவே கூடாது. நமக்கு தெரிய மாட்டேங்குது, இதெல்லாம் யார் எழுதி வச்சான்னு தேடினா பேரும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. சரி பரவாயில்ல.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. துலாத்தில் செவ்வாய் ராகுவும் இருக்காங்க. இந்த 4 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா 3 பேர் பயங்கரமான ஆளுக்கு. கேது, செவ்வாய், ராகு. சந்திரன் வந்து மனசுக்காரகன். அப்போ அவரோட கேரக்டர் நம்ம பார்க்குறோம்ல, அவரோட கேரக்டர்லாம் இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் இதனால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். சனி வந்து ஆட்சியில் இருக்காருங்க. அவருக்கு தொழில் என்றைக்கும் ஸ்திரம்தான். எந்த தொழில் பார்த்தாலும் அவருக்கு வந்து தொழில் வந்து அவர் ஃபெயிலியர் ஆகாது. அதே மாதிரி ஆயுள் நல்லா இருக்கும், அது குறை சொல்ல முடியாது. சனி வந்து ஆட்சியாக இருக்கார். சூரியன் வேற சொந்த சாரம். இந்த மனுஷன் அரசியலுக்கு போனால் பிரகாசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரியன் வந்து ஆட்சி, சொந்த சாரத்தில் இருக்கும்போது நல்ல பலத்தோடு இருக்கார். கூட எந்த அசுப கிரகங்களை சனி பார்க்குறாரு, அது தப்பு கிடையாது. சனி சூரியன் பார்வை இருக்குது. மற்றபடி அரசியலுக்கு போகலாம். சினிமாவுக்கு போகிறதுக்கு பதிலாக அரசியலுக்கு போனால் கம்ருதீனுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சினிமான்றது வேறு, அரசியல்ன்றது வேறு. ரெண்டுமே இந்த வீச்சு, இந்த வேகம், இந்த கவர்ச்சி இதெல்லாம் அரசியலுக்கு கண்டிப்பாக தேவையான ஒன்றா இருக்குது. நமக்கு இந்த ஒருத்தர் இருக்கார் பாருங்க, கல்வித்துறை அமைச்சர்லாம், அவர் முகம் நல்லா வசீகரமாக இருக்கும். கம்ருதீன் மாதிரி அவரும் சூப்பராக இருப்பார் பார்க்குறதுக்கு. அதனால் அரசியல் வந்து கம்ருதீனுக்கு நல்லா செட் ஆகும். ஸோ வசதிகள் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவருக்கு அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். வேறு என்ன, சொந்த வீடுகள்லாம் இவர் வந்து கட்டக்கூடாது. கட்டின வீட்டை வாங்கினா இவருக்கு நல்லா இருக்கும். லக்னத்தை தான் என்னால் இப்போதைக்கு நான் விருச்சிக லக்னம்னு எடுத்திருக்கேன். ஏதாவது ஒரு லக்னம்னு ஒன்று ஒரு டைம் போட்டால் மட்டும்தான் நமக்கு ஜாதக கட்டத்தை எடுக்க முடியுன்ற சூழ்நிலையினால தான் அப்படி எடுத்திருக்கேன். அவருக்கு எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் அவருக்கு ராகு தசை தான் ஓடிட்டுருக்கு. அப்போ அதுக்குரிய வேலைகள் தான் நடக்கும். வெறுமனே பிக் பாஸ் மட்டுமே வச்சு நம்ம ஒருத்தர் வாழ்க்கையை எடை போடக்கூடாது. அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் உள்ள காலகட்டம் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அவர் அன்றைக்கி காலையில் 10:30க்குள்ளே பிறந்திருந்தால் அவருக்கு பரணி நட்சத்திரம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பிறந்திருந்தாருன்னா அவருக்கு கார்த்திகை நட்சத்திரம் வந்திருக்கும். மேஷ ராசி தான் அவருக்கு வந்திருக்குமே தவிர சிம்ம ராசி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை இதன் மூலம் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.